வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, நான் இப்போ நின்றுட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சாலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஜிஹெச் ஒன்று இருக்குது, ஜிஹெச் போகக்கூடிய சாலை, அது மாதிரி எஸ்பி ஆஃபீஸ் போகக்கூடிய சாலை, ஐயப்பன் கோயில் போகக்கூடிய சாலை, இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, தாசில்தார் ஆஃபீஸ் போகக்கூடிய சாலை, எல்லா ஆஃபீஸும் போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சாலையாக இருக்குது. ஸோ இதில் இந்த இவ்வளோ பெரிய குழி இருக்குது பார்த்தீங்களா? இந்த குழி வந்துட்டு ஒரு ஏறக்குறைய சாலையில் பாதி சாலையை ஆக்கிரமிச்சிருக்கு இந்த குழி. இங்கிருந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்துட்டு இந்த குழியில விழுந்து விபத்து ஏற்படுறதுக்கான ஆபத்தும் இருக்குது. அதே மாதிரி ஐயப்பன் கோவிலுக்கு நிறைய பேர் வராங்க, பக்தர்கள்லாம் வராங்க, குழந்தைகளோட வராங்க. அவங்க விளையாட்டுத்தனமா இங்க விழுந்துட்டா கூட அடிபடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கும். இங்க ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு கம்ப்ளைண்டாவே தெரிவிச்சிருக்காங்க, பட் இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறதுனால சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இது மாதிரியான நடவடிக்கை எடுத்து இதை சரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பொதுமக்களும் கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா, எமர்ஜென்சியா ஒரு ஆம்புலன்ஸே வருதுன்னு வைங்களேன் இங்க ஜிஹெச்க்கு. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் வரப்போ இந்த குழினால ரெண்டு விஷயம் நடக்குது, போக்குவரத்து நெரிசல் நடக்குது, அது மாதிரி விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ ஆம்புலன்ஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி வாகனங்களை இப்படி போக்குவரத்துக்கு இடையூறா இருந்துச்சுன்னா அங்க உள்ள இருக்கக்கூடிய நோயாளிகளும் வந்துட்டு பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது. சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இப்பகுதி மக்களும், அதே மாதிரி இங்க ஜிஹெச், ஐயப்பன் கோவில், எஸ்பி ஆபீஸ் போகக்கூடியவங்களும் வந்துட்டு ஒரு கோரிக்கையாவே வச்சிருக்காங்க. அந்த குழியை பார்க்கலாம் எவ்வளவு தூரம் ஆழமா இருக்குது அப்படின்னு. இப்ப இதுல நடந்து வராங்க பாத்தீங்களா, இந்த சாலையோரம் அப்படியே நடந்து வரப்போ திடீர்னு ஏதோ ஒரு வாகனங்கள் ஏதாவது வந்தாலும் விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக பாத்தீங்கன்னா அந்த லேடிஸு, குழந்தைகள்லாம் வந்துட்டு இந்த சமயத்துல வரப்போ விபத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். குறிப்பா என்னன்னா இரவு நேரத்துல இந்த குழி இருக்கிறதே தெரியாது, ஏன்னா செடிகளா போட்டிருக்கனால தெரியாது. ஏதோ ஒரு சின்ன குழி தான் அப்படின்னு நினைச்சிட்டு இப்படி வந்தா கூட, இருசக்கர வாகனத்துல வந்தா கூட விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுல என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, காலையில நம்ம இந்த சாலையில வரப்போ பார்த்தோம், ஒருத்தர் கரெக்டா இந்த இடத்துல வந்துட்டாரு, டூ வீலர் வந்து அப்படின்னு நின்றுச்சு, ஒரு ஜீப் ஒண்ணு வந்துச்சு இந்த இடத்துல. அப்ப என்ன பண்ணிட்டாரு, காலை வந்துட்டு இந்த குழியில தான் அப்படி காலை வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. உடனே அது அப்படியே பேலன்ஸ் பண்ணி நின்னுட்டாரு. ஒருவேளை அது பேலன்ஸ் பண்ணலைன்னா அந்த இருசக்கர வாகனத்தோட அங்க விழுந்திருப்பாரு, விழுந்துட்டு அடிபடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருந்திருக்கும். இந்த சாலை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் செல்லக்கூடிய சாலை, எஸ்பி ஆஃபீஸ் செல்லக்கூடிய சாலை, தாசில்தார் ஆஃபீஸ் செல்லக்கூடிய சாலை, அதே போல வந்துட்டு உங்களுக்கு ஐயப்பன் கோவில் செல்லக்கூடிய ஒரு சாலை, அது இங்கே ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. எல்லாம் ஒரு பாருங்க எவ்வளவு முக்கியமான ஒரு சாலையா இருக்குது அப்படின்னு. இதுல என்னன்னா இந்த டூரிஸ்ட் சமயத்துல, அதாவது இந்த டிராபிக் அதிகமா இருந்துச்சு பாத்தீங்களா, இந்த சாலை வழியாக வாகனங்களை டூரிஸ்ட் வாகனங்களா டைவர்ட் ஆயிருது. இந்த வழியா தான் வரும் அந்த வாகனங்களா, டூரிஸ்ட் வாகனங்களா. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஒரு இடமா மாறிடுது. இது சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக கண்டு கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறது ஒரு கோரிக்கையாவே வச்சிருக்காங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.